அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இப்போது நம்ம மாட்டு நெல்லிக்கான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காயை வச்சு juice போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த juice வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சி இந்த ச நெல்லிக்காயில் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்குது. அது மட்டும் இல்லை, தினமும் ஒரு நெல்லிக்காய் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய இளமையை நம்ம தக்க வச்சுக்கலாம். இப்போது இந்த நெல்லிக்காயில் உள்ள விதைகளை நீக்கிட்டு நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த நெல்லிக்காய் ஜூஸை நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டு வந்தோம்னா அந்த யூரின் பிரச்சனை, யூரின் இன்ஃபெக்ஷன் ஆன பிரச்சனை அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த நெல்லிக்காயில் விட்டமின் சி அப்புறம் ஏயும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப உதவுது. கண் பிரச்சனை உள்ளவங்களாம் இந்த ஜூஸை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கண் குறைபாடுகள் நீங்கும். அதே மாதிரி ரத்த சோகை உள்ளவங்களாம் இந்த ஜூஸை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இந்த குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நான் வடிகட்டி எடுத்துக்கலாம். சக்கையோடு சாப்பிட்டோம்னா சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது இல்லையா, அதனால் இதில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இந்த சக்கையெல்லாம் நமக்கு தேவையில்லாதது தூக்கி போட்டுடலாம். நீங்கள் இந்த ஜூஸை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பகல் டைமில் கொடுங்க. ஈவினிங் டைமு நைட் டைமில் கொடுக்காதீங்க, சளி வைக்கும். இப்போது இந்த சக்கை எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உடல் சோர்வு அதிகமாக குழந்தைங்க வந்து ரொம்ப டயர்டாகிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் டெய்லி ஒரு நெல்லிக்காய் கண்டிப்பாக கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுவும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகமாக்கும். குழந்தைங்களை டைரெக்டாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கலைன்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். வர்றது வெயில் காலம் இல்லையா, இந்த காலங்களில் நம்ம கடையில் விற்கக்கூடிய கண்ட ஜூஸ்களை வாங்கி சாப்பிட்டு குழந்தைங்க உடம்பை வீணாக்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தான ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.